வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 1 நாள் 29 புதன்கிழமை, நவம்பர் 12 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
புதுச்சேரியில் ஒரு நிமிட அமைதி உலக சமாதான ஆலய நிகழ்வில் குருமகான் வாழ்த்து. 2025 நவம்பர் 11 திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயம் பாண்டிச்சேரி சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் ஏற்பாடு செய்திருந்த பிரம்மாண்டமான உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி நிகழ்வில் உலக சமாதான தூதுவர் குருமகான் கலந்து கொண்டு ஆசி வழங்கினார்.
நல்லவர்கள் வாழுகின்ற உலகம் வருகிறது. அதனால தான் நல்லோர் வட்டம், அப்புறம் நல்லோர் மாவட்டம், அப்புறம் நல்லோர் மாநிலம், அப்புறம் நல்லோர் தேசம், அப்புறம் நல்லோர் உலகம். அதனால தான் அன்னைக்கே சொன்னாங்க, நல்லதோர் உலகம் செய்வோம். ஆகவே நல்லவர்களாகிய நாம் அனைவரும் என்ன பண்ணலாம்? ஒன்றுபடுவோம். ஏன்னா நல்லவர்கள் ஒன்றுபடுறதில்லை. நான் நல்லவன், எனக்கே போதும். ஆகவே நல்லவர்களுடைய ஒற்றுமை நிச்சயம் இந்த தரணியை உயர்த்தியே தீரும். 2030 ஒரு பெரிய மாற்றத்தை உலகம் சந்திக்க இருக்கிறது. அதுவும் பாரதத்தின் மூலம் உலகம் அமைதி பெற இருக்கின்றது. இன்றைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அந்த மாற்றங்கள் வந்தே தீரும். இந்த டிசம்பர் 25 டிசம்பரிலிருந்து பல மாற்றங்கள் நடந்தே தீரும். நல்லது நடந்தே தீரும்.
இவ்விழாவில் புதுச்சேரி கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர், ஆச்சாரியா கல்வி குழுமத்தின் தலைவர் உயர்திரு திருமுருகன் அவர்கள் மற்றும் கோவை ராயல் கேர் மருத்துவமனை சேர்மன் டாக்டர் மாதேஸ்வரன் அவர்கள், அக்னி சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு, தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம், உயர்திரு செங்குட்டுவன், லக்கி நிறுவன தலைவர் விஸ்வநாதன், பேராசிரியர் பழனித்துரை மற்றும் மேனாள் மத்திய அரசு ஊரக வளர்ச்சித்துறை செயலர் மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடக்கத்தில் உலக சமாதான ஆலய செயலர் சுந்தர்ராமன் அனைவரையும் வரவேற்றார். 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்தனர். அடுத்த ஆண்டு இதே நாளில் ஜெனீவாவில் திட்டமிடப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் நவம்பர் 11ஆம் நாளை உலக அமைதி தினமாக அறிவிக்க ஐநாவில் முக்கிய பதவியில் இருக்கும் ராஜா ஆறுமுகம் அவர்கள் மூலம் வேண்டுகோள் வைக்கப்பட்டது. இந்த ஆண்டும் புதுச்சேரி மாநில அரசு மூலம் வலியுறுத்த அந்த கடிதம் விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் உயர்திரு திருமுருகன் அவர்களிடம் வழங்கப்பட்டது.
தமிழகத்தில் இந்த திட்டத்தை இந்த ஆண்டு மிக பரவலாக கொண்டு சென்றதற்கு நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு குருமகான் பாராட்டு தெரிவித்தார். 11:11 மணிக்கு 22 மாவட்டங்களில் 72,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள் என்ற தகவல் நல்லோர் வட்டத்தின் கட்டமைப்பால் 45 நிமிடத்தில் பெறப்பட்டதாக விழாவில் அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து மேலும் நூற்றுக்கணக்கான இடங்களிலிருந்து இன்னமும் தகவல்கள் வந்த வண்ணம் உள்ளன. இவ்விழா சிறப்பாக நடைபெற உலக சமாதான ஆலய அறங்காவலரும் நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டியுமான நவிலு சுப்பிரமணியம் பொறுப்பேற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
உலக அமைதிக்கு தமிழகத்தில் தொடங்கிய பேரெழுச்சி. ஒரு நிமிட அமைதிக்கு அமோக வரவேற்பு. தமிழகத்தில் தொழில் நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரிகள், சமூக அமைப்புகள், கிராம ஊராட்சிகள் ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்தன. முதல் உலகப் போர் முடிவுக்கு வந்து கையெழுத்திட்ட அந்த நவம்பர் 11 11 மணி 11வது நிமிடத்தை நினைவு கூறும் வகையில் உலக அமைதிக்காக நாள்தோறும் அந்த நேரத்தில் ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்து வரும் திருமூர்த்தி மலை உலக சமாதான ஆலயம் அதை உலகம் நெடுகிலும் கோடிக்கணக்கான மக்கள் கடைபிடித்து வரும் பேரியக்கமாக உருவாக்கியுள்ளது. நல்லோர் வட்டமும் அதை ஏற்றுக்கொண்டு கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து இணைய வழியாகவும் நேரடியாகவும் கடைபிடித்து வரும் நிலையில் நேற்று 2025ஆம் ஆண்டு நவம்பர் 11 11 மணி 11வது நிமிடத்தில் ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கும் நிகழ்விற்காக நல்லோர் வட்டம் கடந்த ஒரு வாரமாக செய்து வந்த பல வகையான தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரம் காரணமாக பல லட்சம் பேர்கள் இன்று 11 மணி 11வது நிமிடத்தில் ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்த தகவல் தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளது. அவைகளில் சென்னை மாவட்டத்தில் 35,179, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 5,505, திருவள்ளூர் மாவட்டத்தில் 290, செங்கல்பட்டு மாவட்டத்தில் 212, விழுப்புரம் மாவட்டத்தில் 850, கடலூர் மாவட்டத்தில் 1145, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 574, சேலம் மாவட்டத்தில் 2942 நபர்கள், நாமக்கல் மாவட்டத்தில் 7504, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 506, தருமபுரி மாவட்டத்தில் 1800, அரியலூர் மாவட்டத்தில் 145, பெரம்பலூர் மாவட்டத்தில் 6000, திருச்சி மாவட்டத்தில் 1820, வேலூர் மாவட்டத்தில் 901, திருப்பத்தூர் மாவட்டத்தில் 41, திருவண்ணாமலை மாவட்டத்தில் 681, தென்காசி மாவட்டம் 337, நீலகிரி 3000 பேர்கள் மற்றும் மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருநெல்வேலி மாவட்டங்கள் உட்பட மொத்தம் 70,622 பேர் கலந்து கொண்ட தகவல்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் மூலம் வந்துள்ளதாக நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
நவம்பர் 11 அன்று ஒரு நிமிட அமைதி கடைபிடித்த அனைவருக்கும் பாராட்டு. இன்று தனி மனிதன், குடும்பம், நாடு, உலகம் அனைத்தும் அமைதி இழந்துள்ள நிலையில் அமைதி சாத்தியம் என்பதை 11ஆம் தேதி நடைபெற்ற ஒரு நிமிட அமைதி அனுபவம் நமக்கும் உலகிற்கும் உணர்த்தியுள்ளது. இந்த நிகழ்வு வெற்றிகரமாக அமைய அதனை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்திய தங்களுக்கு நல்லோர் வட்டம் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது. தனி மனிதன் தொடங்கி உலகம் வரை அமைதிக்கு திருப்பும் சக்தி படைத்த நாள்தோறும் 11:11 மணி ஒரு நிமிட அமைதியை தொடர்ந்து கடைபிடிப்பீர்கள் என்று நம்புவதாக நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் கலந்து கொண்ட அனைவருக்கும் நம்பிக்கை செய்தி மூலம் தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.